வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செஞ்சோலை படுகொலையின் பத்தொன்பதாம் ஆண்டு பூர்த்தி இன்று. உணர்வு பூர்வமாக இடம்பெற்ற அஞ்சலி நிகழ்வுகள். சட்டம் ஒழுங்கை பேண புதிய சட்டங்கள், சர்வதேச ஒத்துழைப்பும் கிடைத்துள்ளதாக கூறும் புதிய காவல்துறை மா அதிபர். வவுணதீவு மாவீர துயிலுமில்ல காணியை விடுவிக்க கோரிய இரா சாணக்கியன், முழுமையாக விடுவிக்க முடியாது என்கிறது அரச தரப்பு. துரிதமாக மீட்சி பெறும் இலங்கையின் பொருளாதாரம் அடுத்த ஆண்டுக்குள் பழைய நிலைக்கு திரும்பும் என மத்திய வங்கி ஆளுநர் நம்பிக்கை. தூய்மை பணியாளர்கள் மீதான பல பிரயோகம், அராஜகத்தை திமுக அரசு கட்டவிழ்த்து விட்டுள்ளதாக கண்டனம். விளாடிமிர் புட்டினை மீண்டும் எச்சரித்த ட்ரம்ப், எச்சரிக்கையுடனான நம்பிக்கையை வெளியிட்ட ஐரோப்பிய தலைவர்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். Sri Lanka விமானப்படையினரால் நிகழ்த்தப்பட்ட செஞ்சோலை படுகொலையின் பத்தொன்பதாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்று உணர்வுபூர்வமாக கடைபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த நினைவேந்தல் நிகழ்வில் பங்கேற்றவர்கள் படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கு மலரஞ்சலி செலுத்தியுள்ளனர்.
முல்லைத்தீவு வள்ளிபுனம் இடைக்கட்டு செஞ்சோலை வளாகத்தில் கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இன்று போலொரு நாளில் Sri Lanka விமானப்படையினரால் நடத்தப்பட்ட விமான குண்டுவீச்சு தாக்குதலில் ஐம்பத்து மூன்று பாடசாலை மாணவர்கள் படுகொலை செய்யப்பட்டதுடன் மேலும் நான்கு பணியாளர்கள் கொல்லப்பட்டிருந்தனர். இந்த படுகொலையின் பத்தொன்பதாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வானது படுகொலை சம்பவம் இடம்பெற்ற வள்ளிபுனம் இடைக்கட்டு பகுதியில் இன்று காலை உணர்வெழுச்சியுடன் இடம்பெற்றது. இந்த நினைவேந்தல் நிகழ்வில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் நினைவாக சுடர் ஏற்றப்பட்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் உயிரிழந்த பிள்ளைகளின் உறவினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், புதுக்குடியிருப்பு பிரதேச சபை தவிசாளர் வே கரிகாலன், பிரதேச சபை உறுப்பினர் சி குகநேசன், முன்னாள் கரைச்சி பிரதேச சபை உறுப்பினர் ச ஜீவராசா, சமூக செயற்பாட்டாளர் த ஜோகேஸ்வரன் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வவுணதீவு தாண்டியரடி மாவீரர் துயிலுமில்ல காணியின் ஒரு பகுதியை விடுவிப்பதாக ஸ்ரீலங்காவின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால உறுதி வழங்கியுள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரசாணக்கியன் தெரிவித்துள்ளார். இதேவேளை மட்டக்களப்பில் இடம்பெற்ற படுகொலைகளுக்கு நீதியை வழங்க வேண்டும் என்று ரா. சாணக்கியன் கோரியுள்ள நிலையில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற கொலைகளுக்கு பாரபட்சமற்ற விசாரணை நடத்துவதாக உறுதியளித்துள்ளார்.
வவுனியா தாண்டியடி மாவீரர் துயிலுமில்ல காணிகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு நேற்று இடம்பெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இரா சாணக்கியன் கோரிக்கை விடுத்துள்ளார். காணியில் உள்ள விசேட அதிரடிப்படை முகாமை விடுவித்து மாவீரர்களுக்கு வணக்கம் செலுத்துவதற்கு ஏற்ப மாற்றியமைத்து வழங்குமாறு அவர் கேட்டுக்கொண்டார். எனினும் இதற்கு பதிலளித்த அதிரடிப்படை முகாம் அதிகாரி அந்த காணியினுள் நிரந்தர கட்டடங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவ்வாறு துயிலுமில்லம் இருப்பதற்கான அடையாளங்கள் இல்லை எனவும் குறிப்பிட்டார். இந்த காணியை முற்றுமுழுதாக இல்லாவிட்டாலும் மாவீரர்களுக்கு வணக்கம் செலுத்துவதற்கேனும் பகுதியினை விடுவிக்குமாறு இரா சாணக்கியன் கேட்டதற்கு இணங்க அமைச்சர் நேரடியாக கள விஜயம் மேற்கொண்டு பார்வையிட்டார். தொடர்ந்து காணியின் ஒரு பகுதியை விடுவிப்பதாக உறுதி வழங்கியதாக இரா சாணக்கியன் கூறியுள்ளார். இதேவேளை மட்டக்களப்பில் உள்ள முன்னாள் பிரதியமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரனின் வீட்டின் முன்னால் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டினால் உயிரிழந்தவர் மற்றும் மண்டூர் துப்பாக்கிச்சூடு நடத்தி கொல்லப்பட்ட மதியத்தன் ஆகியோருக்கு நீதி வழங்க வேண்டும் எனவும் காணி சீர்திருத்த ஆணையாளர் பிமல் மீது மேற்கொண்ட துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களை அடையாளம் கண்டு நீதியினை சரியான முறையில் நிலைநாட்ட வேண்டும் எனவும் இரா சாணக்கியன் கேட்டுக்கொண்டார். இதற்கு பதிலளித்த ஸ்ரீலங்காவின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கடந்த அரசாங்கங்களில் இவ்வாறான பல கொலைகள் நடைபெற்றதாகவும் தமது அரசாங்கம் எந்தவிதமான வேறுபாடுகளுமின்றி பூரண விசாரணைகளை மேற்கொண்டு நீதியை நிலைநாட்டுவதற்காக செயற்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டார். காவல்துறை திணைக்களம் அரசியல் மயப்படுத்தப்படவில்லை என கூறியுள்ள ஆனந்த விஜயபால தாம் எந்த பேதமுமின்றி நீதியினையும் சட்ட ஒழுங்குகளையும் நிலைநாட்டுவதற்காக செயற்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் சட்டம் ஒழுங்கை பேணுவதற்கு சட்டங்களை கடுமையாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக புதிதாக நியமிக்கப்பட்ட காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். காவல்துறை மா அதிபர் பதவியை ஏற்றுக்கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே பிரியந்த வீரசூரிய மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
கடமைகளின் போது காவல்துறையின் கௌரவத்தையும் கண்ணியத்தையும் பாதுகாக்க தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்வேன் என காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய உறுதியளித்துள்ளார். காவல்துறையின் தொலைநோக்கு பார்வையை நனவாக்க தாம் பணியாற்றி வருவதாகவும் இதற்காக அனைத்து காவல்துறை அதிகாரிகளிடம் இருந்தும் உயர் செயல்திறனை எதிர்பார்ப்பதாகவும் புதிய காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். ஒழுக்கமான காவல்துறையை நிறுவுவதே தனது ஒரே நோக்கம் எனவும் அதனை மிக உயர்ந்த இடத்தில் வைத்திருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
அத்தோடு காவல்துறை மா அதிபராக நியமித்த அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதாகவும் புதிய காவல்துறை மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய இதன்போது தெரிவித்துள்ளார்.
இந்த நிலையில் Sri Lanka காவல்துறையின் உயர்மட்ட அதிகாரியொருவர் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். Sri Lanka காவல்துறையினரின் கலாச்சார பிரிவுக்கு பொறுப்பான பதில் பணிப்பாளரான சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் சதீஷ் கமகே என்பவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு சந்தர்ப்பங்களில் லஞ்சம் பெற்றமை மற்றும் பண மோசடி குற்றச்சாட்டுகளிலேயே அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக Sri Lanka காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் பதினான்காயிரம் சிறுவர்கள் பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதாக Sri Lanka பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கூறியுள்ளார். அத்துடன் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மாத்திரம் எழுநூறு சிறுவர்கள் பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை கூறியுள்ளார்.
பெற்றோர் மரணித்தல், வெளிநாட்டுக்கு செல்லல் அல்லது போதைக்கு அடிமையாதல் உள்ளிட்ட பல்வேறு காரணிகளால் குறித்த சிறுவர்கள் பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதாக Sri Lanka பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் நாடளாவிய ரீதியில் பதினான்காயிரம் சிறுவர்கள் பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கின்றமை கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் இரண்டாயிரம் பேர் வரையான சிறுவர்கள் மேல் மாகாணத்தில் இருக்கின்றமை கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் குறித்த சிறுவர்களின் பாதுகாப்பு மற்றும் எதிர்காலம் கருதி விசேட வேலை திட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் உள்ள ஒவ்வொரு குடிமகனுக்கும் மிக முக்கியமான உரிமை தேர்தல்களில் வாக்களிப்பதே என்று Sri Lanka வின் தேர்தல் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். எனினும் பல்வேறு காரணங்களால் வாக்காளர்கள் தமது பெயர்களை வாக்காளர் பட்டியலில் பதிவு செய்ய முடியாததால் அதற்கான எளிதான தீர்வாக மின்னியல் சேவை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார்.
ஹட்டன் டிக்கோயா பிராந்திய இளைஞர் மற்றும் மகளிர் தேர்தல் குழுவால் இன்று ஹட்டன் டிக்கோயா நகராட்சி மன்ற மண்டபத்தில் மின்னியல் சேவைகள் குறித்த விழிப்புணர்வு செயலமர்வு இடம்பெற்றுள்ளது. டிக்கோயாவில் உள்ள கிராம சேவகர் பிரிவுகளைச் சேர்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட இளைஞர்கள் மற்றும் பெண்களுக்கு மின்னியல் சேவை மூலம் பெறக்கூடிய நன்மைகள் மற்றும் அதில் எவ்வாறு இணைவது என்பது குறித்து தெளிவுபடுத்தப்பட்டதுடன் அதற்கான பயிற்சியும் அளிக்கப்பட்டது. இதன்போது கருத்து வெளியிட்ட Sri Lanka வின் தேர்தல் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க, நாடு முழுவதும் மின்னியல் சேவைகள் அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தாலும் சில பின்தங்கிய பகுதிகளில் இந்த சேவை முழுமையாக பயன்படுத்தப்படவில்லை என கூறியுள்ளார்.
எனவே அடையாளம் காணப்பட்ட இடங்களில் மின்னியல் சேவை விழிப்புணர்வு திட்டத்தை தொடர்ந்து முன்னெடுக்கப் போவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கிராம அலுவலர் வாக்காளர் பதிவு புத்தகங்களை வீடு வீடாக எடுத்துச் செல்லும் போது வீட்டில் யாரும் இல்லாத நிலைமைகளும் காணப்படும் அதேவேளை வாக்காளர் பதிவை மற்றுமொருவர் எழுதுவதானது நேரத்தை வீணடிக்கும் செயலாகும் என சமன் ஸ்ரீ ரட்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். எதிர்காலத்தில் பதுளை, கண்டி, பண்டாரவளை போன்ற பல பகுதிகளில் இதுபோன்ற விழிப்புணர்வு செயலமர்வுகள் நடத்தப்படும் எனவும் அவர் மேலும் கூறியுள்ளார்.
இலங்கையின் பொருளாதார மீட்சி ஆரம்பத்தில் எதிர்பார்த்ததை விட வேகமாக முன்னேறி வருவதாக ஸ்ரீலங்காவின் மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். அடுத்த ஆண்டுக்குள் நாடு நெருக்கடிக்கு முந்தைய நிலைகளை விஞ்சி சென்றுவிடும் என்றும் மத்திய வங்கியின் ஆளுநர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு நேர்காணல் வழங்கியுள்ள Sri Lanka மத்திய வங்கியின் ஆளுநர் பொருளாதார சீர்திருத்தங்கள் நெருக்கடியின் உச்சத்தில் இருந்தபோது கணிக்கப்பட்டதை விட சிறந்த முன்னேற்றத்தை தந்துள்ளதாக கூறியுள்ளார். நெருக்கடிக்குள்ளாகியுள்ள நாடொன்றின் உற்பத்தி இழப்பை மீட்டெடுத்து பழைய நிலைக்கு திரும்ப நான்கு முதல் ஐந்து ஆண்டுகள் எடுக்கும் என கலாநிதி நந்தலால் வீரசிங்க கூறியுள்ளார். எனினும் Sri Lanka விடயத்தில் மூன்று ஆண்டுகளுக்குள் நாங்கள் ஏறத்தாழ பழைய நிலையை அடைந்துவிட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வேலைவாய்ப்பு, வறுமை குறைப்பு, வருமானம் மற்றும் வாழ்க்கை செலவு போன்ற முக்கிய துறைகளில் இலங்கை நெருக்கடிக்கு முந்தைய நிலைகளை அடுத்த ஆண்டுக்குள் தாண்டிவிடும் என ஆளுநர் நம்பிக்கை தெரிவித்தார். வருமானம் என்பது அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்குள் அதிக வாழ்க்கை செலவுடன் ஒப்பிடத்தக்கதாக இருக்கும் என்பதுடன் அடுத்த மூன்று முதல் ஐந்து ஆண்டுகளில் முன்பிருந்த நிலைகளை அடைய முடியும் என கலாநிதி நந்தலால் வீரசிங்க மேலும் கூறியுள்ளார்.
வேலணை தெற்கு கிராம சேவையாளர் பிரிவில் உள்ள காணி உரிமையாளர்களுக்கு ஆதன வரி அறவிடல் தொடர்பாக வேலணை பிரதேச சபை விசேட அறிவிப்பொன்றை விடுத்துள்ளது. வேலணை பிரதேச சபையின் தவிசாளர் சிவலிங்கம் அசோக்குமாரின் கையொப்பத்துடன் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது.
வேலணை பிரதேச சபையின் ஆளுகைக்கு உட்பட்ட வேலணை தெற்கே கிராம சேவையாளர் பிரிவில் நான்காம் காலாண்டிற்கான ஆதன வரி அறவிடல் செயற்பாடுகள் எதிர்வரும் அக்டோபர் மாதத்தில் ஆரம்பிக்க உள்ளது. இதன் பிரகாரம் குறித்த பிரதேசத்தில் வாழும் காணி உரிமையாளர்கள் தமது காணி தொடர்பான பொருத்தமான ஆவணங்களை தயார் நிலையில் வைத்திருப்பதுடன் காணிகளை துப்புரவு செய்து எல்லைப்படுத்துமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தமிழர் தாயகத்தில் அதிகரித்து வரும் யானை மனித மோதல்களால் உயிரிழப்புகளும் படுகாயமடையும் சம்பவங்களும் அதிகரித்து வருகின்றன. அந்த வகையில் வவுனியா மாவட்டத்தில் இருவேறு இடங்களில் யானை தாக்கியதில் படுகாயமடைந்த இருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
வவுனியா கனகராயன் குளம் விஞ்ஞானக்குளம் பிரதான வீதியில் நேற்றிரவு யானையின் தாக்கத்தில் நிசாந்தன் என்ற முப்பத்தி இரண்டு வயதான இளைஞர் காயமடைந்துள்ளார். கனகராயன் குளத்தில் இருந்து வீட்டு தேவைக்கு பொருட்களை ஏற்றிக்கொண்டு விஞ்ஞான குளத்தில் உள்ள தனது வீடு நோக்கி துவிச்சக்கர வண்டியில் சென்று கொண்டிருந்த போது கனகராயன் குளம் பாலத்திற்கு அருகில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது தலையில் காயமடைந்த இளைஞர் மாங்குளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை வவுனியா சின்னடம்பன் பகுதியில் தொழிலுக்காக சென்ற முதியவர் யானை தாக்கி படுகாயமடைந்த நிலையில் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவத்தில் பெரியமடு நெடுங்கேணி பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி ஒரு வயதான நாகேசு தெய்வேந்திரம் என்பவரே படுகாயமடைந்துள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ளார்.
தமிழ்நாட்டின் சென்னையில் தொடர் போராட்டத்தை முன்னெடுத்து வந்த தூய்மை பணியாளர்களின் கைதுக்கு பல்வேறு தரப்பினரும் கண்டனங்களை வெளியிட்டு வருகின்றனர். தமிழக வெற்றிக் கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் திராவிட முன்னேற்றக் கழக அரசு அராஜகமாக செயற்படுவதாக கண்டனம் வெளியிட்டுள்ளன.
சென்னையில் ராஜபுரம், திருவிக நகர் ஆகிய மண்டலங்களில் குப்பை அள்ளும் பணி தனியாருக்கு வழங்கப்பட்டதை கண்டித்தும் தமக்கு பணி நிரந்தரம் வழங்க வலியுறுத்தியும் சென்னை மாநகராட்சி அலுவலகத்திற்கு அருகில் அறவழியில் கடந்த பதிமூன்று நாளாக போராட்டம் நடத்தி வந்த தூய்மை பணியாளர்களை காவல்துறையினரை கொண்டு நேற்று நள்ளிரவு தமிழ்நாட்டு அரசு அப்புறப்படுத்தியுள்ளது. போராட்டம் என்ற பெயரில் நடைபாதை மற்றும் வீதியை மறித்து போராடுவதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என தெரிவித்துள்ள உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு ரிப்பன் மாளிகை முன்பாக போராட்டம் நடத்தி வரும் தூய்மை பணியாளர்களை உடனடியாக அங்கிருந்து அகற்றுமாறு வழங்கிய உத்தரவின் பேரில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தமிழ்நாட்டு அரசு கூறியுள்ளது. இதனிடையே தமிழ்நாட்டில் நடப்பது மக்களாட்சியல்ல கொடுங்கோலாட்சியே என்பது தெள்ள தெளிவாகிறது என தூய்மை பணியாளர்கள் கைதுக்கு நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் கண்டனம் தெரிவித்துள்ளார். தமது உரிமைகளுக்காக அறவழியில் போராடி வந்த தூய்மை பணியாளர்களை அராஜக போக்குடன் மனிதாபிமானமற்ற முறையில் இரவோடு இரவாக கைது செய்த திமுக அரசுக்கு கண்டனத்தை தெரிவிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். நள்ளிரவில் நடைபெற்ற கைதுகளில் மனச்சாட்சியுள்ள எவராலும் தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு பெண்கள் மீது வன்முறை கட்டவிழ்த்து விடப்பட்டிருப்பது தெரிகிறது என கூறியுள்ள விஜய், தூய்மை பணியாளர்கள் தேச விரோதிகளா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வரும் விடயத்தில் ஐரோப்பிய தலைவர்கள் எச்சரிக்கையுடன் கூடிய நம்பிக்கையை வெளியிட்டுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப், உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி ஆகியோருடன் நடத்திய காணொலி காட்சி வழியான சந்திப்பை அடுத்து அவர்கள் இதனை தெரிவித்துள்ளனர்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் ஆகியோருக்கு இடையில் நாளை வெள்ளிக்கிழமை அலாஸ்காவில் முக்கிய சந்திப்பொன்று இடம்பெறவுள்ளது. இந்த சந்திப்புக்கு முன்னதாக பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி, பின்லாந்து மற்றும் போலந்து தலைவர்களுடனும் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் உர்சுலா வொண்டர்லயன் மற்றும் நேட்டோ தலைவர் மார்க் ருட்டே ஆகியோருடனும் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் ஆகியோர் பேச்சு நடத்தியுள்ளனர். விளாடிமிர் புட்டினுடனான சந்திப்பின் மூலம் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதே தமது பிரதான இலக்கு என ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்களிடம் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். மோதல்களுக்கான எந்தொரு தீர்வும் உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கியின் பங்கு பற்றுதலுடனேயே மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் பாதுகாப்பு உத்தரவாதங்கள் ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும் என்பதையும் அனைவரும் ஒப்புக்கொண்டதாக பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மெக்ரன் தெரிவித்துள்ளார். மேலும் உக்ரைனில் முன்னெடுக்கப்படும் போரை நிறுத்தாவிட்டால் ரஷ்யா மிக கடுமையான விளைவுகளை எதிர்கொள்ளும் எனவும் ட்ரம்ப் மீண்டும் எச்சரித்துள்ளார். ரஷ்ய ஜனாதிபதியுடனான நாளைய சந்திப்பு நன்றாக நடந்தால் புட்டின் மற்றும் செலன்ஸ்கி ஆகிய இருவரையும் உள்ளடக்கிய விரிவான இரண்டாவது சந்திப்பை ஏற்பாடு செய்ய முயற்சிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இருப்பினும் எந்த ஒரு இறுதி முடிவிலும் உக்ரைனின் தலையீடு இருக்க வேண்டியதன் அவசியத்தை ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் மீண்டும் வலியுறுத்தியுள்ளனர். ரஷ்ய தரப்பு எந்த ஒரு விட்டுக் கொடுப்புக்கும் இணங்க மறுத்தால் அமெரிக்காவும் ஐரோப்பாவும் இணைந்து அழுத்தத்தை அதிகரிக்க வேண்டும் என ஜெர்மன் சான்சலர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செஞ்சோலை படுகொலையின் பத்தொன்பதாம் ஆண்டு பூர்த்தி இன்று. உணர்வு பூர்வமாக இடம்பெற்ற அஞ்சலி நிகழ்வுகள். சட்டம் ஒழுங்கை பேண புதிய சட்டங்கள், சர்வதேச ஒத்துழைப்பும் கிடைத்துள்ளதாக கூறும் புதிய காவல்துறை மா அதிபர். வவுணதீவு மாவீரர் துயிலுமில்ல காணியை விடுவிக்க கோரிய இரா சாணக்கியன், முழுமையாக விடுவிக்க முடியாது என்கிறது அரச தரப்பு. துரிதமாக மீட்சி பெறும் இலங்கையின் பொருளாதாரம் அடுத்த ஆண்டுக்குள் பழைய நிலைக்கு திரும்பும் என மத்திய வங்கி ஆளுநர் நம்பிக்கை. தூய்மை பணியாளர்கள் மீதான பல பிரயோகம், அராஜகத்தை திமுக அரசு கட்டவிழ்த்து விட்டுள்ளதாக கண்டனம். விளாடிமிர் புட்டினை மீண்டும் எச்சரித்த ட்ரம்ப், எச்சரிக்கையுடனான நம்பிக்கையை வெளியிட்ட ஐரோப்பிய தலைவர்கள்.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.